விஜய் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அதிரடியாக நீக்கம். தமிழக வெற்றி கழகம் கடந்த பிப்ரவரி மாதம் விஜய் ஆரம்பித்தார். கடந்த 22ஆம் தேதி கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். வருகின்ற 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த உள்ளார். இந்த சூழ்நிலையில் அந்த கட்சியின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுவிட்டனர். தற்பொழுது அதிரடியாக தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர் நீக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்ட மாணவரணி செயலாளர் சந்தோஷ் அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூரில் ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டியதாக வழக்கில் சிக்கியுள்ளார் சந்தோஷ். சந்தோஷ் தமிழக வெற்றி கழகத்தின் திருப்பத்தூர் மாவட்ட மாணவரணி செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தியதாக கூறி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் திருப்பத்தூர் மாவட்ட தமிழக வெற்றி கழக மாணவரணி செயலாளர் சந்தோஷ் அவர்களை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கி உத்தரவிட்டுள்ளார். அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர்கள் வழக்குகளில் சிக்குவது தமிழக வெற்றி கழகத்துக்கும் நடிகர் விஜய்க்கும் மிகப்பெரிய தலைவலியாக அமைந்துள்ளது.